நம்ம வாழ்க்கையில பல விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை, தேவையில்லாத சுமைகளை நாம சுமந்துகிட்டே போறோம். இந்த சுமைகள்ல பாதி சுமைக்கு மேல நம்மளோடது இல்ல, நமக்கு தேவையானது இல்லை. ஆனா இது எதையுமே உணராம நம்ம அந்த சுமையும் சேர்த்துக்கிட்டு வாழ்க்கையை கடக்கும் போது நம்மளால அந்த வாழ்க்கையினோட அந்த ஓட்டத்துல ஒரு தேக்கம் ஏற்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரி நாம எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சுமைகள் அப்படிங்கிறது என்ன, அது எப்படிப்பட்டது அப்படிங்கறது உணர்த்தக்கூடிய ஒரு குட்டி கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரு காட்டுல பல விலங்குகளோட குரங்குகள் ஒரு பெரிய கூட்டமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு குரங்கு வந்து ரொம்ப சுட்டியான குரங்கு, பயங்கரமா சேட்டை பண்ணிட்டு இருக்கும் அந்த குரங்கு. அந்த குரங்கு ஒரு நாள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தரையில ஒரு குட்டி பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு போறத பார்த்துச்சு. அந்த பாம்பு அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போறத பார்த்து இந்த குட்டி குரங்குக்கு அது என்னமோ வித்தியாசமா தெரியுது அப்படின்னு அந்த குட்டி பாம்பை கையில பிடிச்சிருச்சு. இந்த குரங்கு அந்த பாம்பை கையில பிடிக்கவும் அந்த பாம்பு அந்த குரங்கு கையை இறுக்கமா சுத்திக்கிச்சு. இந்த குரங்கு வந்து இந்த குட்டி பாம்பை கையில பிடிச்சதை பார்த்தா மத்த குரங்குகள்லாம் அந்த குரங்கு பக்கத்துல வந்து அதை சுத்தி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சது. அது வேடிக்கை பார்த்தா மட்டும் பிரச்சனை இல்லை, ஆனா அந்த சுத்தி இருந்த குரங்குகள் ஒவ்வொன்றும் அந்த குரங்கு வந்து அந்த பாம்பை பிடிச்சதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த ஒவ்வொரு ஒப்பீனியனை சொல்ல ஆரம்பிச்சது. அந்த குட்டி குரங்கு அந்த பாம்பை பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு ஒரு குரங்கு சொல்லுச்சு, இது வந்து ரொம்ப விஷமுள்ள பாம்பு, இந்த பல்லு இந்த பாம்போட பல்லு லேசா பட்டா கூட உடனே மரணம் தான் அப்படின்னு சொல்லுச்சு. இன்னொரு பாம்பு, இன்னொரு குரங்கு, அந்த குரங்கு அந்த பாம்பு வந்து அவ்வளவு சீக்கிரம் இவன் கையை விட்டு போகாது, இவன் கீழே விட்டுட்டான்னா அது அடுத்த நிமிஷம் அது கடிச்சிரும் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி ஒவ்வொரு குரங்கும் ஒவ்வொரு ஒப்பீனியனை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் கேட்கும்போது அந்த குட்டி குரங்குக்கு ரொம்ப பயமாயிருச்சு. அதனால ஒருவேளை கீழே போட்டா நம்ம வந்து அந்த பாம்பு உடனே நம்ம கடிச்சிருமோ அப்படின்னு அந்த பாம்பை கீழே போடாம இறுக்கமா பிடிச்சுக்கிச்சு. ரொம்ப நேரம் அப்படியே அந்த குரங்கு அந்த பாம்பை கீழே விடாம பிடிச்சே வச்சிருந்துச்சு. அந்த குரங்குக்கு டயர்டாயி பசி, சாப்பாடு, தூக்கம் எல்லாம் எதுவுமே இல்லாம ரொம்ப நேரமா அந்த பாம்பை வந்து கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்துச்சு. கீழே போட்டா கடிச்சிருமோ அப்படிங்கிற பயத்துல பாம்பை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அந்த குரங்கு. ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப டயர்டாகி ரொம்ப நேரமா சாப்பிடாம ஆடாம அசையாம இருந்ததுனால இந்த குரங்கு ரொம்ப டயர்டாகி உட்கார்ந்து அந்த நேரத்துலதான் அந்த காட்டு வழியா ஒரு ஞானி ஒருத்தர் நடந்து வர்றதை அந்த குரங்கு பார்த்துச்சு. அப்ப அந்த ஞானியை பார்க்கவும் இந்த குரங்குக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இவர் ஏதாவது நம்ம பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவார் அப்படின்னு அந்த ஞானியை ரொம்ப நம்பிக்கையோட பார்த்துச்சு அந்த குரங்கு. அந்த ஞானியை அந்த குரங்கு கையில பாம்பை பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு இந்த குரங்கு பக்கத்துல வந்து, ஏன்பா அந்த பாம்பை எவ்வளவு நேரமா இப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்க, அந்த பாம்பை கீழே விடு அப்படின்னு சொல்லி அந்த ஞானி சொன்னாராம். அதுக்கு அந்த குரங்கு, இல்ல சாமி, இந்த பாம்பு வந்து ரொம்ப விஷமுள்ள பாம்பா, இதை நான் கீழே போட்டேன்னா அது உடனே நீ கடிச்சிரும் அப்படின்னு சொல்லிச்சான். அந்த ஞானி அந்த குரங்கையும் இந்த பாம்பையும் மாறி மாறி பார்த்துட்டு மறுபடியும் அந்த குரங்கிட்ட சொன்னாராம், அந்த பாம்பு செத்து போய் ரொம்ப நேரம் ஆச்சுப்பா, செத்த பாம்பை தான் நீ இவ்வளவு நேரமா கையில வச்சுக்கிட்டு இருந்திருக்க, தயவு செஞ்சு அந்த பாம்பை தூக்கி போடு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் அந்த குரங்கு பார்த்துச்சான், அந்த பாம்பு அந்த ஞானி சொன்ன மாதிரி பாம்பு செத்தே போயிருந்துச்சு. அந்த பாம்பு செத்து போனது கூட தெரியாம அது தன்னை கடிச்சிருமோன்னு இவ்வளவு நேரமா அந்த குரங்கு வந்து அந்த பாம்பை கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது தன்னோட சாப்பாடோ தூக்கமோ எதுவுமே இல்லாம அந்த பாம்பை கையில பிடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு அந்த குரங்கு. இந்த குரங்கு மாதிரி தாங்க நம்மளும் நமக்கு ஏன் நம்ம செஞ்ச ஒரு தவறுனாலேயோ நமக்கு ஏற்பட்ட ஒரு விபத்துனாலேயோ இல்ல நடந்துட்ட ஒரு சம்பவத்தினாலேயோ அதையே நினைச்சுக்கிட்டு நாம வந்து தேவையில்லாம, அதுவும் நம்ம நினைக்கிறது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சொல்ற விஷயங்களையும் கேட்டுக்கிட்டு நம்மளா ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டு அதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அந்த சுமையோட நம்ம வந்து வாழ்க்கையை கடந்துகிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, அந்த குரங்கு வந்து வர்றது வரட்டும், அந்த பாம்பை தூக்கி போட்டு பார்ப்போம் அப்படின்னு தைரியமான ஒரு முடிவு எடுத்திருந்தா அந்த பிரச்சனை ஒண்ணு அந்த குரங்கு அந்த பாம்பு கடிச்சிருக்கும், இல்ல அந்த செத்து போச்சு, இல்ல பாம்பு தப்பிச்சு போயிருக்கும், இல்ல செத்து போச்சுங்கிறது தெரிஞ்சிருக்கும், ஏதோ ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த முடிவே இல்லாம எத்தனை நேரமா அந்த குரங்கு வந்து அந்த பாம்பை கையிலே வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதே மாதிரிதான் நமக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களையும் நமக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களையும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிருந்துட்டு ஒரு தீர்மானத்துக்கு வராம எந்த ஒரு முடிவுக்கு வரவிடாம நாம அந்த சுமைகளை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கு எது நடந்தாலும் சரி, அதுல நல்லதோ கெட்டதோ அதுல ஒரு தீர்மானம் அப்படிங்கிறத ஒண்ணு எடுத்துட்டு நம்ம அந்த டெசிஷன் அடுத்த நகர்வுக்கு நம்ம போறது அப்படிங்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த கதை. உங்களுக்கும் பல வாழ்க்கையில பல விஷயங்கள் நடக்கும், பல ஏமாற்றங்கள், பல தோல்விகள் இதெல்லாம் இருக்கும். அதுலயே இருந்துகிட்டு இருக்காம அதை மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அபிப்பிராயத்தை சொல்லத்தான் செய்வாங்க. அது எதையுமே நம்ம கேட்காம நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அது ஒரு டெசிஷன் அப்படிங்கிறத எடுத்துட்டு அதை தூக்கி போட்டுட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போனா தான் நம்மளுடைய லைஃப் நகரும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா எத்தனை படிகளா இருந்தாலும் நம்ம கடைசி அந்த வெற்றிங்கிற அந்த கடைசி படியை நம்ம தொடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.